Mobile food vendors or street food vendors.
சாப்பிட்றியா?
அந்த வகையில் நாம் இந்த உணவு பாதுகாப்பு சட்டத்தில் லைசன்ஸ் வாங்கி தான் இந்த தொழில் நாம் செய்து வரோம்.
காடை முட்டை
ஏன் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு உணவுப் பொருளும் ப்ரிப்பேர்ட் ஃபுட்டு நீங்கள் நிறையா பண்ணுறீங்க.
இது வந்து பாதி சாப்பிட போகிறோம்.
வந்து அப்படியே ரெடிமேடாக நீங்கள் உணவுப் பொருட்களை தயார் செய்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து வருகிறீர்கள். ஸோ இந்த ப்ரிப்பேர்டு ஃபுட்டு செய்து வருவதால் என்ன ஆகும்? அதாவது நாம் பர்சனல் ஹைஜீனிக் கண்டிஷன்ஸ் வந்து முதல்ல பார்க்கணும். அதாவது ஒரு உணவுப் பொருளை தயாரிக்கும் பொழுது குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி குட் ஹைஜீனிக் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ரெண்டுமே சுத்தமாகவும் இருக்கணும், சுகாதாரமும் இருக்கணும். ரெண்டுமே இருந்தால் தான் நம்ம பர்சனல் ஹைஜீன்ங்கிறது நம் தன் சுத்தம். ஸோ நாம் வந்து கை கால்களை வந்து சோப்பு போட்டு, அதாவது பிஃபோர் ஃபுட்டு தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சுத்தமாக இருக்கணும். தயார் பண்ணி வெளியில் போகிறப்பையும் சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ். மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ்ங்கிறது நீங்கள் வீட்டில் வந்து தயார் பண்ணியிருப்பீங்க, தயார் பண்ண உணவை இங்கே ஒன்று கொடுப்பீங்க. ஸோ அங்கே வந்து சானிடேஷன் சரியாக இருக்கணும். சானிடேஷன் மீன்ஸ் அங்கே உள்ள நாம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அதாவது எடுத்துக்கொண்ட உணவுப் பொருட்கள், உணவு அந்த சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டடாக நல்ல உணவுப் பொருட்களாக தான் வாங்கி நீங்கள் தயார் பண்ணி செய்து வரணும். ஏன்னா மரபு சந்தைங்கிறது நம்ம பாரம்பரிய உணவுங்கிறது நம்பி தான் வாங்குறாங்க நம்ம மக்கள். அவங்க வந்து ரொம்ப பாரம்பரிய உணவு, நல்ல உணவு தான் அவங்க விற்கிறாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்மகிட்ட வந்து வாங்குறாங்க.
இரு இரு வேகட்டும். சரியா?
ஸோ நாமளும் அதில் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து உணவுப் பொருட்களை பார்த்து பார்த்து நாம் பர்ச்சேஸ் செய்து தான் நாம் இந்த உணவுப் பொருட்களை தயார் செய்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்வோம். ஸோ அதுக்காக வந்து லைசன்ஸு ஏன் வித்தவுட் லைசன்ஸ்னால் என்ன ஆகும் அப்படின்னா, லைசன்ஸ் இல்லாமல் உணவுப் பொருள் செய்தால் இந்த உணவு பாதுகாப்பு சட்டத்துடைய 5 லட்சங்கள் வரை அபராதம் விதிப்பதற்கான வழிவகையை செய்யும்.
போட்டுடலாம். சேஃப்டி
ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு கிரிமினல் குற்றம். அதாவது சாப்பாடு உணவுப் பொருள்களில் கலப்படம் செய்தால் அல்லது அந்த தரம் குறைவாக இருந்தால் அது வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸுக்கு ஈக்குவலானது. அதனால தான் அந்த 5 லட்சம் வரை, அந்த 5 லட்சம்ங்கிறது என்பது சாதாரண ஸ்ட்ரீட் ஃபுட் வெண்டார்ஸ் விற்கக்கூடிய உணவுப் பொருள். இதே வந்து பெரிய லெவலில் பண்ணக்கூடிய பெரிய ப்ராசஸிங் ஃபுட்டு அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கார்பரேட் லெவலில் பண்ணுறாங்க அப்படின்னா அது 10 லட்சம் வரைக்கும் அபராதம், 2 இயர்ஸ் வரைக்கும் சிறை தண்டனையும் இருக்கு.
கிரில் ஸ்டிக்.
அடல்ட்ரேஷன் பண்ணாங்க. இப்போ இங்கே வந்து இந்த அடல்ட்ரேஷன் என்ற வார்த்தைக்கு இங்கே வந்து இடம் இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு 4-5 வாரமாகவே நான் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். அவங்கள்ட்ட யார்ட்டையும் நான் பேசலை, எல்லா கடைகள்லையும் எல்லா ஸ்டாலையும் நான் பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குது. ஆனால் இதுதான் முதல்ல சாப்பிட்டே பார்த்தேன்.
ரெண்டு யார் என் பேச்சு கூப்பிட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க உணவை கொடுத்தாரு. உண்மையிலேயே நான் வந்து அதிகாரிங்கிறத விட்டுட்டு வெளியில நம்ம ஆர்டினரி பர்சனாக நம்ம சாப்பிட்டு பார்க்குறப்ப ஒரு அன்பான தாய், ஒரு பாசத்துக்குரிய தாய் எப்படி ஒரு உணவு வந்து பரிமாறி நமக்கு பிள்ளைங்களுக்காக செய்வாங்களோ அதே போன்று இங்கே ஒரு வெரைட்டி ரைஸ், வெஜிடபிள் ரைஸ் முதல்ல எடுத்து கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். அதே மாதிரி ஒரு மரியாதைக்குரிய மாமியார் மாமனார் வீட்டில் நம்ம எப்படி என்ன சாப்பிடுவோம்? பெரும்பாலும் வந்து ஒரு மருமகன் போனால் என்ன செய்வாங்க? நான்வெஜ் தான் கொடுப்பாங்க. மில்லட் தோசை, அந்த நான்வெஜ் அந்த கிரேவி வச்சு ஒரு ஐட்டம் கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு பிடிச்ச அந்த ஸ்வீட்டு, அந்த ஸ்நாக்ஸ் யார் கொடுப்பாங்க? தங்கை, சகோதரி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு சகோதரி வந்து எனக்கு ஒரு ஸ்வீட் லட்டு கொடுத்தாங்க, அருமையாக இருந்துச்சு. அதனால் நிறைய சாப்பிட்டா என்னால் பேச முடியல, திக்குமுக்காடுது. ஆனால் நல்லா இந்த மரபு சந்தையில் பாரம்பரிய உணவு வந்து அருமையாக ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் பாராட்டுகள். முக்கியமாக பெண்மணிகளுக்கு எனது பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் வந்து நம்ம வந்து முறையாக வந்து இதில் வந்து 20 பேர் இருக்காங்கன்னா 15 பேர் எனக்கு வந்து FSSAI licence வாங்கி தான் இங்கே வந்து லைசன்ஸ் விற்பனை செய்கிறாங்க.
என்ன ஹரி வந்துருச்சா?
ஒரு 5-6 பேர் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு சார்ட்ட சொல்லியிருக்கேன், அதை டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வச்சிருக்கேன். பெரிய லெவலில் உள்ள டாக்குமெண்ட் தேவையில்லை. உங்களோட photo, Aadhaar card, PAN card இது மட்டும் கொடுத்தால் போதும். நான் வந்து லைசன்ஸ் 1 or 2 டேஸில் உங்களுக்கு லைசன்ஸ். இந்த லைசன்ஸ் வச்சு நம்ம முறையாக 1 இயரும் எடுக்கலாம், 2 இயர்ஸும் எடுக்கலாம். அப்புறம் ரெனியூவல் பண்ணி கொடுக்கலாம். இல்லை, இது வந்து உங்களுக்கான இடம் வந்து போதுமான இடம் இல்லை. நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய லெவலில் ஒரு பார்க்கு, அதில் வேறு ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்துட்டு பெரிய லெவலில் மக்களுக்கு சொன்ன மாதிரி அவங்க வந்து நான் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே என்னுடைய கவர்மெண்ட் சர்வீஸ் ஆகிடுச்சுங்க.
தம்பி வாங்கிக்க, சாப்பிட்டு பாரு. ஹரிக்கு ஒரே சந்தோஷம்.
34 வருஷம் ரன்னிங். இதில் ஒரு 10 ஊருக்காக நான் போயிருப்பேன் டிரான்ஸ்ஃபர்.